இயற்கையான organic கான சுவையுள்ள சத்துள்ள ஒரு பொருள். அதனால் என்ன நமக்கு லாபம், அதை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்ன சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத.
புரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக இருக்கிறதுனால gym உக்கு போகிறவங்க வந்து உடல் வந்து வெப்பத்தை தணிச்சு குளிர்ச்சியாக இருக்கும். இதில் வந்து குளூட்டன் வந்து கிடையாது. குளூட்டன் இருந்துச்சு அப்படின்னா
வணக்கம். கம்பு பால் அப்படிங்கிற ஆரோக்கியமான இயற்கையான organic கான சுவையுள்ள சத்துள்ள ஒரு பொருள், அதை எப்படி தயாரிக்கிறது, அதனால் என்ன நமக்கு லாபம், அதில் என்ன பயன், அதை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்ன சக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவாக விளக்கமாக செய்முறை விளக்கத்தோட இப்பொழுது திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக புரிய வைப்பார். நீங்கள் இதை முழுசாக பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் கம்பு பால் செஞ்சு நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.
வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றல், இரும்பு சத்து, தாதுக்கள், நார் சத்து இவை அனைத்தும் நிறைந்த ஆரோக்கியமான பாரம்பரியமான ஒரு கம்பு பால் தான் எப்படி செய்யலாங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கம்பு பால் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, கம்பு பால் நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ கம்பு பால் வந்து செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு வந்து நம்ம கம்பு எடுத்து வச்சிருக்கோம், நூறு கிராம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கோம். தேங்காய் வந்து அரை மூடி நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கோம். நம்ம ஏலக்காய் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த கம்பு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இது எல்லாமே நம்மளோட அம்மி தற்சார்பு சந்தையில வந்து ஆரோக்கியமாகவும் தரமாகவும் நமக்கு கிடைக்குது. இப்போ வந்து நம்ம அம்மி தற்சார்பு சந்தையில கிடைக்கக்கூடிய இந்த பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம வந்து கம்பு பால் வந்து இப்போ நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பை வந்து நைட்டே நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்லா எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம். இந்த கம்புல பார்த்தீங்க அப்படின்னா அரிசியை காட்டிலும் கம்புல வந்து எட்டு மடங்கு ஆற்றல் வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்குது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இந்த கம்மங்கூழ், கம்மங்களி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் நல்லா ஆரோக்கியமாக அந்த காலத்துல இருந்தாங்க. அதனால நம்ம இப்போ வர்ற ஜெனரேஷனுக்கு இந்த கம்பை பற்றி ஒன்றுமே தெரியறதில்ல. நம்ம வந்து கம்மங்கூழ், கம்மங்களி அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த கம்பை வச்சு நம்ம இந்த மாதிரி தேங்காய், ஏலக்காயெல்லாம் சேர்த்து பால் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கம்பு பாலை வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு வந்து நம்ம நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்க கம்பை வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாதி அளவு கம்பு வந்து நமக்கு அரைப்பட்டுருச்சு. அதோட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதோட ஒரு மூணு ஏலக்காய் நம்ம சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம கம்பு, தேங்காய், ஏலக்காய் இதை நான் எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இந்த கம்பு பாலோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த கம்புல பார்த்தீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலுக்கு வந்து தேவையான ஆற்றலை வந்து நமக்கு அதிகமாகவே தருது. அதனால உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கம்பு பாலை வந்து காலையிலே நம்ம வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு பசிக்காது. அதனால நம்ம இடையிலலாம் சாப்பிட மாட்டோம். எக்ஸ்ட்ரா கலோரிஸ் வந்து நம்ம உடம்புல வந்து ஆட் ஆகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நார் சத்து வந்து அதிகமாக இருக்குது. நார் சத்து அதிகமாக இருக்கிறனால இந்த கம்பு பால் வந்து நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து ஜீரணமாகும். மலச்சிக்கல் இருக்கிறவங்க வந்து இந்த கம்பு பாலை வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா மலச்சிக்கல்லாம் சீக்கிரமாக சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குடலில் வந்து புண்ணு அல்சர்லாம் இருக்கிறவங்க வந்து இந்த கம்பு பாலை வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறதுனால குடலில் ஏற்படுற புண்ணெல்லாம் சரியாகும், அல்சர் இது எல்லாமே குணமாகும். இந்த கம்புல பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீனும் ஃபைபரும் அதிகமாக இருக்கிறதுனால ஜிம்முக்கு போகிறவங்க வந்து இந்த கம்பு பாலை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கலாம் நம்ம. அதனால சதை வளர்ச்சி, உடல் சீரமைப்பு இதெல்லாம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்தில் வந்து இந்த கம்பு பாலை வந்து அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பு பாலை எடுத்துக்கிறதுனால உடல் வந்து வெப்பத்தை தணிச்சு குளிர்ச்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலத்துலலாம் நமக்கு வந்து உடலில் வந்து நீர் சத்து வந்து கம்மியாகாமல் இந்த கம்பு வந்து நம்மளை பாதுகாக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து குளூட்டன் வந்து கிடையாது. குளூட்டன் இருந்துச்சு அப்படின்னா சில உணவு வந்து சில பேர்த்துக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். இதில் குளூட்டன் இல்லாதனால இந்த கம்பு பால் வந்து அலர்ஜி இருக்கிறவங்களும் இந்த கம்பு பாலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்பு பால் வந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்க வந்து இதை விரும்பி அப்படி சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம தேவையான அளவு நாட்டு சர்க்கரை நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். நமக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தாலே போதும் நமக்கு. இதில் தேங்காய்லாம் சேர்த்தனால ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும் ஆல்ரெடி. இந்த கம்பு பால் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து கம்பு பால் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா குடிக்க மாட்டாங்க. நம்ம கஷ்டப்படுத்தி தான் குடிக்க வைக்கணும். இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான உணவு நமக்கு. இதில் கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் குழந்தைங்க வந்து இதை வந்து அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ ஆரோக்கியமான பாரம்பரியமான கம்பு பால் வந்து நமக்கு தயாராயிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமான பாரம்பரியமான முறையில் கம்பு பால் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. கம்போட பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வர்ற வீடியோவில் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு முறையோட நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இருக்கிற நிலைமையில எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே முடியாது. இப்பெல்லாம் ஒரு நியூஸ் பேப்பருக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது, ஒரு டிவி சேனல்ல வர சீரியலுக்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுதுங்க. பெரிய நடிகர் நடித்த ஒரு படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தேவைப்படுது அப்படின்னா புரிஞ்சுக்குங்க இது எந்த அளவுக்கு இனிமேல் ரொம்ப முக்கியத்துவமா இருக்க போகுதுன்னு. எனவே நல்ல காரியம் செய்யும் பல நபர்கள் வியாபாரம் தெரியாமல் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. எனவே நல்ல காரியம் செய்யும் நபர்கள் அனைவரும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக்கொண்டு நல்ல காரியத்தை உலக மக்களுக்கு சேர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சுமார் பத்து லட்சம் ரூபாய் செலவு செய்தாலும் கிடைக்காத அந்த விஷயங்களை உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாயில் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். நீங்க இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு உங்கள் வியாபாரத்தை மேலும் பல்மடங்கு அதிகரித்து லாபம் சம்பாதித்து நிம்மதியாக வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் இருபத்தஞ்சாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு சாய்ராஜ் அவர்கள். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் digital business and digital marketing type பண்ணி சர்ச் பண்ணி அதில் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஒர்த்து கிளாஸுங்க.